மிமிக்ரி பண்ணுவீங்களா? மிமிக்ரி பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணுவேம்மா.
ஏதோ ஒரு மிமிக்ரி பண்ணுங்க.
சாலமன் பாப்பையா இருக்கார்ல?
ஆமா.
அவரை மாதிரி என்னோட ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப்ல பண்ணி காமிச்சிருக்கேம்மா.
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா. சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்பு.
கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சாலமன் பாப்பையா வர்றாரு.
அங்க அங்க பார்த்தாங்க.
விழுங்குமாயே விழுங்கு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ஐயா
மலை நல்லா இருக்கியா மலை?
ஒருத்தன் கையை பிடிக்கிறியா, ஒருத்தன் காலை பிடிக்கிறியா.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னத்த சொல்றது?
என்னெல்லாம்
விழுங்குமாய்யா.
விளங்கும்டா.
சாலமன் பாப்பா இந்த மாதிரி பேச்சு நான் பார்த்ததே இல்லையே.
ஓரளவு வருமா?
இல்லையா? இல்ல, வாய்ப்பு ஒரே ஓரளவு கூட இல்ல.
வாய்ப்பில்லை ராஜா.
ஓகே, மதன் பாப் மாதிரி பண்றேம்மா.
பண்ணுங்க பண்ணுங்க.
மதன் பாப்பு நிறைய எங்க
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸ்கூல் லைஃப்ல பண்ணியிருக்கோம். இப்போ உங்க சேனலை வச்சு சொல்லுவோம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
கட்டரும்பு சேனல்
கேக்கும். யா யா, ஆமா, பலூனு புள்ளியில போட்டு போலாயா?
என்ன இன்டர்வியூ?
ஒரு தடவை சிரிச்சுட்டு போப்போம்.
ஸ்டாலின் என்னை கூப்பிட்டுருக்கா அப்படி.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு. ஆ?
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
எதுக்கு எடுத்தாலும் எப்படி திருப்ப?
இது ஓரளவுக்கு இருக்குங்க. உண்மையே சொல்லுங்க எப்பவுமே இது ஓரளவுக்கு இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஓகே.
ஆனா அது சாலன் பாப்பா மாதிரி இல்ல. சாலன் பாப்பா பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி கூட இல்ல.